வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் எனச் சொல்ல கலங்குமே. வணக்கம், இது அமெரிக்காவிலிருந்து முருகன். இன்றைக்கி ஒரு மிக முக்கியமான பதிவை பற்றி நம்ம சிந்திக்கலாம். இது திருப்புகழில் இருக்கிற ஒரு வாழ்க்கைக்கு மிகவும் பயன் தரக்கூடிய பாடல்கள். நம்ம கல்யாணமாகாத ஆண்களும் பெண்களும் இளைஞர்கள் எப்படி எந்த திருப்புகழ் சொன்னால் சீக்கிரம் கல்யாணம் நடக்கும்னு ஒரு பதிவு பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் கணவன் மனைவி அந்யோன்யமாக இருக்கிறதுக்கு என்ன திருப்புகழ் படிக்கலாம்னு பார்த்துட்டோம். இப்போ குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு எந்த திருப்புகழ் படித்தா குழந்தை சீக்கிரம் பிறக்கும் அப்படின்னு அந்த முக்கியமான அந்த திருப்புகழ் ஒன்று இருக்குது, அதை இன்றைக்கி பார்க்கலாம். இந்த திருப்புகழை நம்பிக்கையோடு படித்து குழந்தை செல்வம் பெற்றவர்கள் பல பேர். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது முருக பக்தர்கள் இருந்தால் நிறைய பேர்கிட்ட கேளுங்க. அவங்க கந்த சஷ்டியில் விரதம் இருந்திருப்பாங்க குழந்தை பேருக்காக. சஷ்டியில் இருக்க அகப்பையில் வரும். அதை தான் சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும்னு நம்ம தெரியாமல் அர்த்தம் இல்லாமல் சொல்லிக்கிட்டு தெரியும், அர்த்தமே புரியாமல் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது சஷ்டியில் இருக்க அகப்பையில் வரும். அகப்பை அப்படின்னா கர்ப்பப்பை. அதில் விரதம் இருந்தோம்னா, சஷ்டியில் விரதம் இருந்தோம்னா நம்மளுக்கு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம், நம்பிக்கை. அது நிறைய பேருக்கு வாழ்க்கையில் நடந்திருக்கு, அதிசயங்கள் நடந்திருக்கு நிறையா. அதை நம்பிக்கையோடு பண்ணுங்கள். இது நான் சொல்லலை, இந்த திருப்புகழில் இந்த குழந்தை பிறக்கக்கூடியதுக்கு அப்படின்னு ஒரு பெரிய மகான் சித்தர் அவர் அருணகிரிநாதர் சொல்லிட்டு போயிருக்கார். ஒரு சாதாரண மக்கள் சொன்னாலே, நல்லவங்க சொன்னாலே வாக்கு பலிக்கும் அப்படிங்கும்போது இப்படி ஒரு மகான் சித்தர் பண்ணதுக்கு கட்டாயம் அதோடைய சக்திகள் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதனால் நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த பாடல் என்னன்னு பார்க்கலாம். அப்புறம் பாடலை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் இது வரைக்கும் பண்ணாமல் இருக்கிறவங்களாம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது மாதிரி உங்களுக்கு தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்கு எனக்கும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் இல்லை அப்படின்னா யாரும் பார்க்கல போல், இல்லை வியூஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா யாருக்கும் தேவையில்லை போலன்னு சொல்லிட்டு எனக்கும் ஆர்வம் கம்மியாயிரும். அதனால் சரி வாங்க பார்க்கலாம். இதுதான் அந்த பாடல். செகமாயை உற்றே ரக வாழ்வில் வைத்த திருமாது கற்ப முடலூரி தசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய அளித்த பொருளாகி மகவா வினுச்சி விழியா நதத்தில் மலை நேர் புயத்தில் உறவாடி மடிமீது எடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் அப்படின்னு இந்த பாடல் போகுது. இந்த பாடல் அங்கே கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்ததுன்னா இது சேர்த்து சேர்த்து எழுதியிருக்காங்க. இது பதம் பிரித்து எழுதி நீங்கள் படிச்சீங்கன்னா ரொம்ப ஈஸியாக படிச்சிடலாம். இது பதம் பிரித்து எப்படி படிக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். அதை நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு அதே மாதிரி படிங்க. இப்போ அந்த பதம் பிரித்து படிக்கிற பாடலில் பார்க்கலாமா? செகமாயை உற்று என் அகவாழ்வில் வைத்த திருமாது கிற்பம் உடல் ஊறி தெசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மக அவாவின் உச்சி விழி ஆனந்தத்தில் மலையூர் புயத்தில் உறவாடி மடிமீதெடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாய மிட்ட குரமாதினுக்கு முளைமேல் அணைக்க வரு நீதா முது மாமறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியே யுரைத்த குருநாதா தகையாது எனக்கு உன் அடிகாண வைத்த தனி ஏரகத்தின் முருகோனே தரு காவிரிக்கு வட பாரிசத்தில் சமர் வேலெடுத்த பெருமாளே. இதுதாங்க அந்த பாடல். நம்ம இதுக்கு ஒரு விளக்கமாக வந்து பார்த்துடலாமா அது என்னன்னு? இந்த திருப்புகழில் இருக்க 218வது பாடல் இது. ஜெகமாயை உற்று, ஜெகம் ஜெகம் அப்படின்னு சொல்கிறோம் தமிழில். செகம் அப்படின்னா வந்து உலகம். மாயை உற்று அப்படின்னா இந்த உலகத்தில் பார்க்குறது எல்லாமே வந்து போலி, அதாவது மாயை. நமக்கு வந்து காலங்காலமாக நம்ம வந்து இங்கே வாழ போகிறோம், சாகாமல் இங்கே இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம்ல. இது பார்க்குறது எல்லாமே வந்து உண்மைன்னு நினச்சிக்கிறோம். இன்றைக்கி படுத்தோன்னா நாளைக்கு எந்திரிக்கிறதுக்கு நம்ம யாருடைய வாழ்வைக்கும் நிச்சயம் கிடையாது. ஆனால் வந்து நம்ம தான் வந்து உலகத்தை தூக்கி பிடிக்கிற மாதிரி ஆணவம், கண்மம், மாயை இதிலெல்லாம் கட்டுண்டு அலக்கழிஞ்சு இப்படி இருக்கணும்ல. இது மாயையில் கட்டுண்டு இருக்கிறதுனால இது செக மாயை உற்று, இந்த உலக மாயையில் சிக்கி என் அகவாழ்வில் வைத்த அப்படின்னா இகம்னா உள்ள, அகம்னா வெளியே. இது அகவாழ்வில் வைத்த அப்படின்னா இல்லற வாழ்க்கை. நான் வந்து இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கேன், என் இல்லற வாழ்க்கையில் நான் இருக்கேன், எனக்கு கிட்டிய அப்படின்னு அர்த்தம். என் அகவாழ்வில் வைத்த திருமாது, திருமாதுன்னு மாதுன்னா பெண்ணுன்னு உங்களுக்கு தெரியும். திருமாது அப்படின்னா மனைவி, மனைவியை வந்து திருவாளர் அப்படின்னு கணவனை சொல்கிறது மாதிரி திருமாது அப்படின்னா மனைவி. என் மனைவி கற்பம், அப்போ கற்பகம் தரித்து உடல் ஊறி அப்படின்னா வந்து உடலில் வந்து ஊறி, அதாவது பெருகி, அதாவது கரு வந்து சிறுசாக உருவாகி ஒரு புள்ளி மாதிரி உருவாகி கொஞ்சம் கொஞ்சமாக கரு வயிற்றுல வளருதுல்ல, அதுதான் ஊறி. தெசமாத முற்றி அப்படின்னா தெசம் அப்படின்னா தசம், தெசம் இதெல்லாமே வந்து 10ன்னு அர்த்தம். அப்போ தெசம் மாத முற்றி, முற்றினா வந்து ஒரு ஒரு தென்னை மரத்தில் தேங்காய் வந்து பருவத்துக்கு வந்து முத்துறது மாதிரி வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தை 10 மாதம் வந்தோடனே வளர்ந்து முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த. அப்போ வடிவாய்னா முழுசாக கண்ணு காது மூக்கு எல்லாம் வடிவெல்லாம் முழுசாக வளர்ந்து நிலத்தில் திறமாய், திறமாய்னா ஸ்ட்ராங்காக, அதாவது எல்லாம் ரொம்ப நோய் நொடி இல்லாமல் எந்த பின்னமும் இல்லாமல் சாலிடாக, அதாவது திறமாய் இந்த பூமியில் நல்லா வரட்டும் அப்படின்னு தோன்றிய பொருளாகி. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், பொருளாகி அப்படின்னா நீ இப்படி வரணும். அதாவது இப்போ முருகனை வந்து நம்ம சாதாரணமாக கேட்குறோம்ல, இந்த வரிக்கு எப்படி அர்த்தம் நீங்கள் எடுத்துக்கலாம்னா, முருகா நீயே எனக்கு இந்த மாதிரி ஒரு குழந்தையா வந்து ஒரு பொருளாகி வந்திருப்பா, ஒரு கேட்டால் வந்திருப்பா, குழந்தையா முருகா நீயே வர வேண்டும் அப்படின்னு குழந்தைய கூப்பிட்றாங்க. அப்படி நீ பிறந்து வந்தேன்னு வச்சுக்கவே, உனக்கு எனக்கு உலகத்தில் இருக்கிற செல்வம் பெரிய செல்வம் நீ தான். செல்வத்தில் வந்து பெரிய செல்வம் மக்கட் செல்வம்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி செல்வமே நீ தான் எனக்கு. நீயே ஒரு பொருளாக எனக்கு வந்துட்டேன்னா. அடுத்து பாருங்க, மக அவாவில், ஆஹா குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அவான்னா ஆசை, ஆசைப்படுறது. அப்போ நான் ரொம்ப பாசமாக குழந்தை பாசத்தில் ஒன்றை உச்சி விழி ஆனந்தத்தில் அப்படின்னா உச்சி மோர்ந்து கையில் எடுத்து உச்சி மோர்ந்து உன் கண்ணோடு சேர்ந்து என் கண்ணை வச்சு, உன் முகத்தோடு சேர்ந்து என் முகத்தை வச்சு, உன் நெத்தியோடு சேர்ந்து என் நெத்தியை வச்சு அப்படின்னு முகத்தோடு முகம் சேர்த்து மலை நேர் புயத்தில் உறவாடி, அதாவது நல்லா தோல் மலை மாதிரி இருக்கிற என்னுடைய தோள்பட்டையில் போட்டு இப்படி தோள் பக்கத்தில் போட்டு அப்படியே தட்டி கொடுத்து தழுவி உறைவாடி அப்படியே கட்டி பிடிச்சி அப்படியே வந்து அணைச்சி வச்சுக்குவேன். மடி மீது எடுத்து விளையாடி, என் மடியில் உன்னைய குட்டி குழந்தையா மடியில் வச்சு உன்னைய வச்சு விளையாடுவேன், குழந்தையா விளையாடுவேன். நித்த மணிவாயின் முத்தி தர வேணும். நீ வந்து ஒரு சின்ன ஒரு அழகான உதட வச்சு எனக்கு நீ வந்து முத்தம் கொடுக்கணும். நித்த மணிவாயின் முத்தி தர வேணும். முத்தினா முத்தம், முத்தி நீ வந்து எனக்கு முத்தம் கொடுக்கணும். முகமாயமிட்ட குரமாதி நிக்கு அப்படின்னா, இப்போ முகமாய அப்படின்னா அழகா இருக்கிற இது வந்து இப்போ இன்னைக்கு தேதிக்கு சொல்லணும் அப்படின்னா முகமாய மாயம்னா ஒரு மேக்கப் பண்ணி இருக்கிற மாதிரி. ஆனால் அந்த காலத்துலலாம் இயற்கை அழகு தானே. வள்ளி வந்து நேராக பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ அழகாக இருக்கலாம். அந்த ஒரு மாயம் பண்ணது மாதிரி அவ்வளோ ஒரு அழகான வசீகரமாக இருக்கிற அந்த குரமாதினுக்கு அப்படின்னா அந்த குறவர் குலத்தில் பிறந்த வள்ளியின் முளைமேல் அணைக்க வருநீதா. அப்போ வரு நீதான்னா வந்து நீதிபதி, நீதிமான் அப்படின்னு. முளைமேல் அணைக்க வருணாதானா மார்போட சேர்த்து வள்ளியை அணைக்கிறதுக்கு முருகன் வந்தாராம். அதாவது இவர் எப்படி வந்து நீ வள்ளியை வந்து கல்யாணம் பண்ணி கட்டி பிடிச்சி கல்யாணம் பண்ணுறதுக்கு வந்தியோ, முது மாமரைக்குள் ஒரு மா பொருட்கள். அதாவது மாமரை எப்படின்னா மறைனா வேதம், மாமரை முதுமாமறை அப்படின்னா பழமையான வேதங்கள். அந்த பழமையான வேதங்களுக்கு எல்லாமே பொருள் நீதானே, சிறந்த பொருள் நீதான். மொழியே உரைத்த குருநாதான்னா இப்போ இந்த வேதங்களுக்கெல்லாம் வந்து பேஸ், அதாவது வேதங்கள் எதுலேருந்து தோன்றியதுன்னு சொல்கிறோம், பிரணவத்துலேருந்து. பிரணவம்னா என்ன? ஓம் அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து தோன்றுச்சு. அந்த பிரணவ பொருள் இருக்கே, அந்த பிரணவத்துக்கே பொருள் வந்து நீ உங்கள் அப்பா சிவனுக்கே நீ தானப்பா சொன்ன, அதனால தான் உன்னை சுவாமிநாதன் அப்படின்னு நாங்கள் கூப்பிட ஆரம்பித்தோம். அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையான்னு நாங்கள் தமிழில் உன்னை கூப்பிட ஆரம்பித்தோமே.
அப்படிப்பட்ட நீ ஒரு அறிவாளி. அப்போ அப்படிப்பட்ட முருகா தகையாது எனக்கு அப்படின்னா, தகையாதுன்னா எந்த தடங்களும் இல்லாமல், எந்த தடங்களும் இல்லாமல் எனக்கு உன் அடிகாண வைத்த உன்னுடைய திருவடிகளை. இப்போ இவர் வந்து அருணகிரிநாதர் சொல்கிறார். அருணகிரிநாதர் என்ன சொல்கிறாரு? எப்பா நான் வந்து பெருசாக ஒவ்வொருத்தரும் முருகனை பார்க்கணும்னு பல வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பல இடைஞ்சல்கள் வரும், தடைகள் வரும், எல்லாம் வரும். ஆனால் எனக்கு ஒரு தடையும் இல்லாமல் டக்குன்னு நீயே வந்தால் படக்குன்னு உன் பாதத்தை எனக்கு காமிச்சிட்ட. முருகனை நேரில் பார்த்தவர்ல அருணகிரி, அதனால சொல்கிறாரு அப்படி காண வைத்த அப்படின்னு அவர் சொல்கிறார். இதே பாடலை நம்ம பாடினோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? இதே மாதிரி அருணகிரி பார்த்தது மாதிரி நமக்கும் வந்து ஒரு தடங்கள் இல்லாமல் முருகனை நம்ம பார்க்குற மாதிரி ஒரு நல்ல இது கிடைக்கும்ல. ஒன்று காண வைத்த. அதனால் பாடுங்க. தனி ஏரகத்தின் முருகோனே. ஏரகம் அப்படின்னா திருவேரகம் அப்படின்னா சுவாமிமலை. இன்னைக்கு நம்ம பண்ணுறோம்ல. அப்போ சுவாமி மலையில் இருக்கிற திருவேரகத்தில் இருக்கிற முருகோனே, முருகனே, தருகாவிரிக்கு வட பாரிசத்தில் அப்படின்னா, இப்போ தருனா வந்து மரம், காவிரிக்கு காவிரி மரம், வட பாரிசத்தில் அப்படின்னா காவிரி ஆற்றுல வடக்கு பக்கத்தில் கரையில் மரங்கள் அடர்ந்த அப்படின்னா இதில் நிறைய அர்த்தங்கள் இருக்குங்க இந்த வரிக்கு. அதாவது காவிரி அப்படின்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னா, இது போகிற இடத்துல முழுக்க மரங்கள், இதோடைய தண்ணி நிறைய வர்றதுனால இதோட செழுமையினால் போகிற இடத்துல முழுக்க காடுகளை மரங்களை ரொம்ப ஜாஸ்தியாக வந்து காடு மாதிரி வளர்த்துக்கிட்டே போகுமா இந்த ஆறு. தமிழில் அதனால தான் அவ்வளோ சிறப்பான பேர் அந்த ஆற்றுக்கு வச்சுருக்காங்க பாருங்கள், காவிரின்னு. காடுனா காட்டை காடு மாதிரி மரங்களை போராடங்களில் முழுக்க வளர்த்துக்கிட்டே போகுமா, அதனால தான் காவிரி, விரி காவிரி அப்படின்லாம் சொல்லுவோம். அப்போ அதில் இவங்க வந்து சொல்கிறாங்க, திரும்ப இந்த காவிரி ஆற்றுல வடக்கு பக்கத்தில் எப்படின்னா வடக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கோயில் அந்த இடத்துல சொல்கிறார். அது நீங்கள் இதோட பதில் வந்து இதில் கிடையாது. நீங்கள் வந்து கந்த புராணம் வந்து படிச்சிங்கன்னா கந்த புராணத்தில் வந்து இந்த கோயிலோட ரெஃபரன்ஸ் இருக்குது. திருவேரகத்திலிருந்து இப்படி ரைட் சைடு கிடையாது, கும்பகோணத்துக்கு பக்கத்தில் 12 மைலில் ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயில் என்ன, அந்த கோயிலோட சிறப்பு என்ன, அதோட தல வரலாறு என்னன்னு உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கீழே ஏதாவது கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அந்த கோயிலை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், எங்கே இருக்குது, எதனால் வந்து அருணகிரிநாதர் அந்த கோயிலை பற்றி இதில் சொல்லியிருக்காருன்னு நீங்கள் கேளுங்க. நிறைய ரெஸ்பான்ஸ் வந்தது அப்படின்னா நான் அந்த கோயிலை பற்றி ஒரு பதிவு போடுறேன். இப்போதைக்கு நீங்கள் இதோட அப்படி விட்டுருங்க. இந்த காவிரிக்கு வடக்கு பக்கத்தில் இருக்க ஒரு கோயில், அங்கே தான் இவருக்கு வந்து முருகனுக்கு வந்து சிவாட்ட வந்து சிவன் அவங்க அப்பாட்ட இருந்து அவங்க அம்மா வந்து வேலை கொடுத்தாங்கல்ல, அது மாதிரி இங்கே வந்து அவர் ஒரு அஸ்திரம் கொடுப்பார். சண்டை போடுறதுக்கு சூரபத்மனை கொல்றதுக்கு ஒரு அஸ்திரம் கொடுப்பார். அதை நம்ம தனிப்பதிவில் பார்க்கலாம். அப்போ அந்த மாதிரி கொடுத்தா நீ முருகனே நீ கும்பிட்றாங்க. இதில் உங்களுக்கு என்ன இவர் சொல்ல வர்றாருன்னு புரியுதா உங்களுக்கு? அதாவது இது அருணகிரிநாதர் ஒரு பெரிய ஒரு சூட்சமம் வச்சிருக்காரு உள்ள. என்னப்பா வந்து நம்ம பிள்ளை வேணும்னு கேட்டால் முருகனே முருகனேன்னு சொல்லிட்டு என்னன்னு அதை சொல்லிக்கிட்டு இருக்காரு இவர்னு ஒரு சில பேர் நினைக்கிறீங்கல்ல. இவர் என்ன சொன்னார்னு பார்த்தீங்களா? ஆசையா பாசமா வள்ளியை வந்து நீ வந்தது மாதிரி அன்பா அறிவா, அறிவை பற்றியும் பேசிட்டாரு. நீ ஒரு பெரிய அறிவாளி அப்படின்னு எதுக்கு சொல்கிறாரு? இந்த மாதிரி அன்பா, உன்னைய மாதிரி அழகா, உன்னைய மாதிரி அறிவா, கடைசியாக வந்து உங்கள் அப்பாட்ட போய் போருக்கு வந்து நீ கையில் வாங்கினியே, போய் வந்து சூரனை கொன்னியேன்னு இந்த வீரத்தை பற்றி பேசுகிறார்ல, அது மாதிரி அன்பாக அழகாக அறிவாக வீரமாக எனக்கு ஒரு குழந்தையை கொடு அப்படிங்கிற எப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பாடல் பார்த்தீங்களா? இந்த பாடலை முழு நம்பிக்கையோடு பாடுங்க. முருகன் உங்களுக்கு அருள் செய்வார். முருகன் அருள் முன்னிற்கட்டும். நன்றி, வணக்கம்.